எப்ப எவ்வளோ வயசு கூடினவர்னா இயேசுவை விடவே சீனியர் அவர். அப்போ அவர் டப்புன்னு கேட்டார், ஐயா நீர் சொல்றதெல்லாம் நல்லா தான் இருக்கு, நாங்கள் உம்மை நம்பி படகையும் வலகையும் விட்டு, அதாவது சொன்னார், எல்லாவற்றையும் விட்டு உம்மை பின்பற்றினோமே, எங்களுக்கு என்ன கிடைக்கும்? அவர் கேள்வி நல்லா தானே இருக்கு. இயேசு வந்து கூப்பிட்டார், என் பின்னே வா, உன்னை மனுஷரை பிடிக்கிறவன் ஆக்குவேன். பாக்கு எதையும் பார்க்கல, பேசாம இறங்கி நல்லா கைத்தட்டி பாடி எடுத்து வந்தார். இப்பதான் திடீர்னு ஞாபகம் வருது, ஆமா எல்லாத்தையும் விட்டுட்டு இவர் பின்னாலே அலையிறோமே, படகை நஷ்டம்னு எண்ணணும். டெய்லி கடலுக்கு போயிட்டு வந்தால் இத்தனாயிரம் ரூபா கிடைக்கும், அதை நஷ்டம்னு எண்ணினோம். வலை எவ்வளோ பத்திரமா டெய்லி ரிப்பேர் பார்த்து ரிப்பேர் பார்த்து வச்சது, அதை நஷ்டம்னு எண்ணினோம். எல்லாத்தையும் நஷ்டம்னு எண்ணிட்டு இவர் கூப்பிட்டார்னு இவர் பின்னாலே வந்தோம் பாரு. யோசிக்க.